இது உட்கார்ந்து கேட்கிறார், என்னடா பப்ளிக்ல ஏதோ பெரிய கல்ட்டா பண்ணீங்களாமே மூணு பேரு, பார்க்க பூரா ஒல்லி குச்சி ஓம குச்சி மாதிரி இருக்கீங்க, உங்களுக்கு அவ்வளவு சேட்டையா? முதல் அனுப்பியா என்ன செஞ்ச நீங்க? இல்லங்க ஒரு பட்டாணியை கிணத்துக்குள்ள போட்டீங்க, அதுக்கு போய் பட்டாணியை கிணத்துக்குள்ள போட்டீங்களா? என்ன இது என்ன கோர்ட்டா இல்ல எல்கேஜி ஸ்கூல் நினைச்சீங்கடா? பட்டாணியை போட்டு கேயா போடா போடா. ரெண்டாவது நீ வாப்பா, நீ என்ன செஞ்ச? நானும் பட்டாணியை தாங்க கிணத்துக்குள்ள போட்டேன். போடா விளையாடாங்கடா. மூணாவது நீ வாயா, என்ன நீ என்ன செஞ்ச? நான் தாங்க அந்த பட்டாணியை அப்படின்றிருக்கேன்.
ஜானி ஜானி சக்கரையா துன்ற பொய் சொல்லாத வாய.
சகானா செல்லம், பர்ஸை வச்சுட்டு என்னடா பண்ணிட்டு இருக்க?
ரொம்ப பசிக்குதுப்பா, இந்தாப்பா இதுக்கு சிக்கன் பிரியாணி வாங்கிக்க.
ஐ, சிக்கன் பிரியாணியா?
இதுக்கு மட்டன் பிரியாணி வாங்கிக்க.
மட்டனா?
இதுக்கு சிக்கன் லாலிபப் வாங்கிக்கப்பா.
ஆ சரி செல்லம், வாங்கிட்டு வந்து வெளுத்துருவோம்.
பா இது எனக்கும் அம்மாவுக்கும். உனக்கு அம்மா பழைய சோறு அங்க வச்சிருக்கு பாரு, போ போய் சாப்பிடு.
செருப்பு கடைக்காரனே, அண்ணே செருப்பு கடைக்காரனே, it's me Rajini Murugan. என்னப்பா எங்க அப்பா வந்து கேட்டா ஆடி கார்ல ஆரப்பாளையம் வரைக்கும் போயிருக்கேன்னு சொல்லிடுறீங்களா? சொல்லிடுறேன்.
டீ கடைக்காரனே, டீ கடைக்காரனே, அவர் வந்து கேட்டாருன்னா கலெக்டர் ஆபீசருக்கு போயிருக்கேன்னு சொல்லு.
என்னப்பா? யாரு வந்து கேட்டா?
அட யாரு கேட்க மாட்டாங்கடா. நீ
அடி பெண்ணியாமே அடி.
நீ அடி.
இல்ல நீயே அடி.
நீ அடி.
நீ ஐரா.
எங்க ஆயாவை கூட்டு.
செல்லம் அங்கே சைன் போடு செல்லம்.
போட்டாச்சு போட்டாச்சுப்பா.
செல்லம் இங்கே ஒரு சைன்.
எத்தனை சைனுப்பா? கை வலிக்குதா இல்லையா?
செல்லம் இன்னொன்று.
எத்தனை?
ஏண்டா டேய், ஆள் இருக்கும்போது தலைவா பாசு ஜி குரு அப்படிங்கிறது, ஆள் இல்லாதப்ப அவன் இவன் வேலை தெரியாதவன் லூசு.